வணக்கம். ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஜோதிடம் என்பதே பிரபஞ்சத்திற்கான ஒரு அறிவியல் தான்.
பட் யாருக்கிட்டையுமே நம்ம நல்லபடியாக நடந்தால் தான் செய்வாங்க.
உண்மைதான்.
அது கடவுளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும், நம்ம எப்படி பந்தை எறிகிறோமோ அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட வரும்.
ஒண்ணும் இல்லம்மா, நீங்க சொன்னீங்கல்ல நான் வந்து 11 நம்பர் பார்த்தேன்னு. ஒவ்வொரு 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த நம்பர் தான் பார்ப்பீங்கன்னு சொல்ல முடியும் என்னால.
ஓ, நீ விளக்கேத்து, ஊதுவத்தி ஏத்து, கற்பூரம் ஏத்து, அதுக்கப்புறம் முழங்கால் போட்டு முட்டி போட்டு என்னைய பாரு, அதெல்லாம் சொல்லவே இல்லை. என்னை நம்பு.
நீங்க வித்யா கார்த்திகை பார்க்க வேணாம், நீங்க வந்து வடிவுகரசியமா சொல்றதை நம்ப வேணாம். ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, நான் சொல்ற நம்பரை நீங்க நோட்ல எழுதிக்கோங்க, இல்ல அந்த பணம் வந்து எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. அடுத்து எண்ணி 11 நாள் காசு வரும். இந்த வழிபாடுலாம் பண்ணி பார்த்துட்டு நீ இல்ல எனக்கு நடக்கலன்னு சொன்னா அப்புறம் கடவுள் இல்லைன்றதை ஒத்துக்கலாம். சரி, ஏன்னா நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்ட.
பார்த்துட்டேன்.
எக்ஸ்பீரியன்ஸே பண்ணி பார்க்காம சும்மா உட்காந்து பேசிட்டு இருந்தா
எக்ஸ்பீரியன்ஸை பண்ணவே முடியாதும்மா.
முடியாது.
நான் பொய் பேசலை. நான் பொய் பேசினா நாளைக்கு காலையில் உட்காந்து எழுதும்போது எழுத்தே வராது. அவர் அந்த மாதிரியெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாரு. முருகரை பார்த்ததுதாம்மா. மழை பெய்தோ இல்லையோ நான் பெய்கிறேன்.
ஆஹா, அவ்வளவுதான்.
அப்படியே அழுக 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 அழுக.
உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப யூனிக்கா வித்தியாசமா உங்களுக்கே உங்களுக்குன்னு உங்களுக்கான நிறைய ஐயங்களுக்கான தெளிவை கொடுப்பதற்காக நம்ம ஸ்டுடியோக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்க. இவங்களை பத்தி நம்ம அறிமுகம் கொடுக்கணும் அப்படின்னா நேரா போய் பிரபஞ்சத்தை கேட்கலாம், யார் அனுப்பிச்சிருக்கீங்க எனக்கு இன்னைக்கு அப்படின்னு போய் கேட்கலாம். ஏன்னா இதுதான் உண்மை, நான் தெரிஞ்சுட்டேன், அதனால இதை நான் உறக்க சொல்வேன் என்று ஒவ்வொரு இடத்திலும் உறக்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய எல்லாருக்கும் பிடித்த பிரபஞ்சத்திற்கே பிடித்த அந்த முருகனின் குழந்தையான வடிவுக்கரசி அம்மாவை வரவேற்பதில் மிகுந்த சந்தோஷம். வணக்கம் அம்மா.
அப்பா வணக்கம் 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 வணக்கம். இறைவா வணக்கம். இறைவனே கூப்பிட்டுருக்காரே, அப்புறம் வேற யார் கூப்பிடணும்?
எப்பயுமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கும். இப்போ வடிவுக்கரசி அம்மா அப்படின்னு இசிகோல்ட்டு போட்டா உண்மை, நேர்மை, நீதின்ற மாதிரி. இப்ப கரெக்ட்னா கரெக்ட், அந்த அம்மா கரெக்டா இருந்தா தான் வருவாங்க அப்படின்றது எனக்கு மட்டும் இல்லை, நான் இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷன் 2K guest வரைக்கும் தெரியுது.
<laughs>
ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, பாரு நான் கரெக்டா இருந்தா தான் நான் சொல்லுவேன், நான் பண்ண ஜெயிச்சிட்டேன், நீயும் பண்ணு அப்படின்னு எங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி தேவைம்மா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல. அந்த மாதிரியான ஒரு ஆளா நீங்க இருக்கிறது அப்படின்றதே எங்களுக்கு நாங்க கொடுத்து வைத்தவர்கள், அவ்வளவுதான்.
இல்லை, எதையுமே நம்ம வந்து பொய்யா சொல்லக்கூடாது. அது வந்து என்னோட பாலிசி அப்படின்னுலாம் இல்லை, அதுதான் உண்மை. இல்லை, நம்ம ஏன் பொய் சொல்லணும்? ஏன்னா மக்கள் இப்போ வந்து நீங்களே உங்களுடைய ஜோசியம் சொல்லும் போதெல்லாம் நான் உங்களுதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த இது இப்படி நகர்றார், அவர் போகிறார், ஜென்ரலாக அப்படி தானே சொல்லுவாங்க. இவங்க வீடு மாற்றினாங்க, அவங்க வீடு மாற்றலை, இன்னும் வீடு மாற்றிட்டு வருவாங்கன்னெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லாமல் யதார்த்தமாக பேசுகிறீங்க. அது வந்து நல்லா ரீச் ஆகுது. யதார்த்தமாக யார் பேசுவாங்கன்னா உண்மையை பேசுகிறவங்க தான் யதார்த்தமாக பேசுவாங்க.
உண்மைதான்.
நம்ம பொய்யை பேசிட்டு நம்மெல்லாம் அட்ரஸ் இல்லாத ஆளுங்கள்லாம் இல்லை, நம்மளை தேடி வந்து அடிப்பாங்க மக்கள்.
<laughs>
இப்போ வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன், இப்போ நான் இன்க்ளூடிங் மைசெல்ஃப், எத்த தின்னா பித்தம் தெரியும்.
உண்மை.
எங்கே போகிறது எங்கே போகிறதுன்னு தேடிக்கிட்டே இருந்த காலகட்டத்தில் தான் பிரபஞ்சம் அப்படின்னு பிடிச்சாங்க நம்மளை.
சூப்பர்.
ஓகே சரி, இது எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, பிரபஞ்சத்தை பிடிச்சா நமக்கு நடக்கும். இப்போ கூட நீங்கள் கூட சொன்னீங்க, நமக்குள்ளார இருக்குது எல்லாமே, நமக்குள்ளார தான் அந்த பஞ்சபூதமும் இருக்குது.
எல்லாமே நம்ம பஞ்சு.
கொடுத்ததே அவங்க தான். அவங்கக்கிட்டே திருப்பி அதையே கேளு, அது கொடுக்கும், கொடுக்க தான் செய்யும். அதுக்கு வந்து இவங்க நல்லவங்க கொடுக்கலாம், கெட்டவங்க கொடுக்கக்கூடாதுன்னா இல்லை, கொடுக்கறது மட்டும்தான் அதனோட டியூட்டி.
அதுக்கு வேற ஒண்ணும் தெரியாதும்மா.
அது தெரியாது. அப்போ எவ்வளோ நல்ல ஒரு விஷயம் அது இல்லை.
நம்
அது ஆக்சுவலாக அதை பற்றி பேசினாவோ இல்லை அதை பற்றி யோசிச்சாவோ அதை போய் கெட்டியாக பிடிச்சிக்கணும் போல இருக்கும்.
அவ்வளோதாம்மா.
எனக்கு அவ்வளோ ஆசை இருக்கும். அதே மாதிரி கடவுளெல்லாம் கிடையாதுங்க, என்னங்க மூடத்தனமாக இருக்கீங்களேன்னு சொல்கிறாங்களே, எனக்கு தினமும் இந்த யோசனை வரும். இவங்க கிட்ட போய் கேட்கணும், நீ ஹார்ட் இந்த சைடு தான் இருக்கணும், அதுக்கு கீழே கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தா போதும் ஸ்டமக் இருக்கணும், இந்த பக்கம்தான் லிவர் இருக்கணும், இந்த பக்கம்தான் கிட்னி இருக்கு. எப்படிங்க உட்காந்து டிசைன் பண்ணான் அந்த ஆள்?
பண்ணி அனுப்பிச்சிருக்கான் பாருங்க.
இல்லை, அதை யோசிச்சாவே அது வந்து இருக்கு.
பார்த்து பார்த்து.
அப்போ நீ வந்து பர்டிகுலராக நினைக்க வேணாம்ப்பா, நீ முருகர்னு நினைக்க வேணாம், ஜீசஸ்ன்னு நினைக்க வேணாம், அல்லான்னு நினைக்காத.
ம். சூப்பர்மா.
ஒரு பவர்.
நான் அடிக்கடி சொல்றதுமா, நீ டாக்டருக்கு படிக்கணும்னா 5 வருஷம் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும் 4 வருஷம் படிக்கணும்.
ம் ம்
நீ கடவுளை படிக்கணும் அதற்கான படிப்பு படிச்சுட்டு வந்து நீ கடவுள் இல்லைன்னு சொன்னேன்னா நியாயம்.
இல்லை, ஆ
சும்மா உட்காந்து நீ கடவுள் இல்லை கோட்டு போட்டாலாம் டாக்டர் ஆக முடியுமா?
ஆ முடியாது.
முடியாது. அப்ப நீ இதுக்கான ரூல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீ இத்தனை வருஷம் சித்த மார்க்கத்துல இருக்கணும், நீ வந்து பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கணும், நீ வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், இந்த வழிபாடுலாம் பண்ணி பார்த்துட்டு நீ இல்லை எனக்கு நடக்கலன்னு சொன்னா அப்புறம் கடவுள் இல்லைன்றதை ஒத்துக்கலாம்.
ஆ பார்த்துட்டேன்.
சரி, ஏன்னா நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்ட. எக்ஸ்பீரியன்ஸே பண்ணி பார்க்காம சும்மா உட்காந்து பேசிட்டு இருந்தா முடியாது.
எக்ஸ்பீரியன்ஸே பண்ணவே முடியாதும்மா, முடியாது.
உண்மைமா.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறாங்கன்னா அதையும் அவர் சொன்னாதான் நடக்கும்.
சூப்பர்மா, கண்டிப்பா.
ஒரு நெகட்டிவ் இருந்தாதான் ஒரு பாசிட்டிவ்க்கே மரியாதை இல்லைங்களா?
சூப்பர்மா, கரெக்ட்.
ஒரு படம் எடுத்துக்கிட்டா நெகட்டிவ் ரோலில் வில்லன் வரலன்னா பாசிட்டிவ் ரோல் என்ன பண்ணாலும் ஓ இதான் போல இருக்கு அவ்வளோதான் இருப்பாங்க.
அதோட வேல்யூ தெரியாம போயிடும்ல.
இவன் கொடுமையாக கஷ்டத்தை கொடுக்கும் போது அதுலேருந்து ஜெயிச்சு ஜெயிச்சு வந்தோன்னா இவர் ஹீரோப்பா, இது ஹீரோயின்பா, என்ன பார் குடும்பத்துக்காக பாடுபடுதுப்பான்னா இந்த கஷ்டங்கள் இருந்தால் தான் இதுக்கு பவரே, இல்லைன்னா இல்லை. அதனால் ஒரு சிலரை அப்படியாக அந்த பவர் வச்சிருக்கு, அந்த பவர் வச்சிருக்கு.
சூப்பர்மா.
நானும் ஆரம்பித்தது எப்படின்னா, சின்ன வயசில் எல்லாரும் திடீர்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்லும் போது கூட ஆன்மீகவாதின்னாங்க.
ம்.
எல்லாருமே ஆன்மீகவாதி தான், சொல்லிக்கிறதா இல்லை. நம்ம வந்து முருகா அப்படின்றோம்.
ம்.
நம்ம இந்த முருகாவே வந்து இப்போ ஒரு 4 வருஷமாக தான் நான் முருகா முருகாங்கிறேன்.
<laughs>
அதுக்கு முன்னாடியெல்லாம் நாராயணா நாராயணா நாராயணான்னு அவரை தான்.
நாராயணா.
ஏன்னா ஒரு சைக்கலாஜிக்கலாக எனக்கு ஒரு ஃபீலிங் என்னன்னா, அவர் பணக்கார கடவுள், ஓகேவா?
அதுதான். ஓ!
அவர்கிட்ட போய் அப்பா எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டால் செய்வார்.
குடுப்பாரு.
ஏன்னா அவர் நிறைய வச்சுன்னு இருக்கார்.
ஆமா. காசு வச்சிருக்காரு. ஆமா. ஆமா.
அதனால சரி பாவம் அது கேட்குது, 7 மலை தூரம் நடந்து வேற வந்திருக்கு, அங்கே பிரதர்ஷனம் பண்ணுது எல்லாம் பண்ணுது கொடுக்கலான்னு.
வந்திருக்கு. ம்.
இவர் சின்ன பையன், ஒரு மாம்பழம், ஆஃப்டர் ஆல் ஒரு மாம்பழம் கிடைக்கலன்னு கோச்சின்னு போய் எங்கேயோ ஒரு மலை மேலே நின்றுட்டார் இவர்.
<laughs>
இவர்கிட்ட போய் சொல்லி மட்டும் என்ன செய்ய போகிறாருன்ற மாதிரி உண்மையிலேயே சைக்கலாஜிக்கலாக நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். எல்லாரும் முருகர் முருகர்னு, ஐயோ என்னங்க அவர்கிட்ட போய் எப்படி கேட்குறதுங்க? என்னவோ ஒரு
இணக்கம் வரவில்லை. ஓகே.
சிவன்னாவே எனக்கு பயம்.
ஓ!
ஏன்னா அவர் வந்து டமார் டிமிர்னு போட்டு அடிச்சு விடுவாரோன்னு. ஏன்னா அவர் ரொம்ப சிம்பிளாக இருக்காரா?
<laughs> சுடுகாட்டுல வேற உட்கார்ந்திருக்காரு.
ஆமாம், அவர் உட்கார்ந்து இருக்கார். அதே மாதிரி அவரோட சாப்பாடு பிரசாதமெல்லாம் பாருங்கள், புளியோதரை, அது வந்து சாப்பாடு மீந்து போனால் கூட செஞ்சுருவாங்க.
<laughs>
அதனால் புளியோதரை இந்த மாதிரி ஐட்டமாக சாப்பிட்றாரு. பெருமாள் அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. பாதாம், பிஸ்தாலாம் போட்டு அப்படி பாயசம் சாப்பிடுறாரு.
போட்டு நானே நினைப்பேன், இவருக்கு மட்டும் சுகரே வரல பாரு, இப்படி கேசரியும் பொங்கலுமா, பொங்கலை வந்து அப்படி நெய் வழிய வழிய திருப்பதியிலலாம் அந்த பிரசாதம் சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், அந்த மாதிரி இருக்கார்.
வராது.
அதனாலேயே வந்து நம்ம சாதாரண மனுஷி தானே, நம்ம என்ன பெரிய இதுவா, அதனால இவர்கிட்ட கேட்கணும், அதே மாதிரி டீல் பண்ணணும்.
ம்.
அதெல்லாமே நடந்தது.
சூப்பர்மா. அவரும் குடுத்தாரு.
அதெல்லாமே ஆமாம், எல்லாமே நடந்தது.
எல்லாருமே குடுப்பாருமா. நம்ம
எனக்கு இந்த மாதிரி படங்கள் வரணும், படத்துக்கு அட்வான்ஸ் வந்தால் இந்த காசை கொடுக்கணும்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர் செய்வார்.
ம்.
அந்த டீல்லேருந்து போகவே மாட்டார், மாறவே மாட்டார். அவர் கடனாளி கிடனாளின்னு என்ன சொன்னாலும் அவர்கிட்ட இருக்கிறத கரெக்டாக கொடுத்துருவார்.
குடுப்பாரு.
ஏன்னா நம்ம கொடுக்குறோம்ல, கரெக்டாக கொடுக்குறோம், கரெக்டாக செய்வார்.
திரும்ப ரிட்டர்ன் நீங்க குடுத்ததுக்காக நான் திரும்ப குடுக்கணும்னு.
ஆனால் இவர் இப்போ ஈஸ்வரன் கிட்ட வந்து எனக்கு பயம். இப்போ தானம்மா சிவனுக்கு வந்து ஒரு உருவத்தெல்லாம் காட்டுறாங்க. முன்னெல்லாம் வெறும் லிங்கம் மட்டும்தானே, அதனாலேயே பயப்படுவேன். அதுவும் இல்லை, டார்க் பிளேஸில் தான் இருப்பார் அவர்.
<laughs>
திருவண்ணாமலைங்கிறது வந்து தீபம்லாம் இருக்கிறது, ஆனால் அவர் இருக்கிறது வந்து டார்க்காக இருக்கிற இடத்துல இருப்பார்.
குட்டி.
ஒரு பல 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 பலன்னு இருக்க மாட்டார். இவர் ஐயா, நம்ம ஐயா வந்து அப்படி இருக்க மாட்டார். இதெல்லாம் சைக்கலாஜிக்கலாக இருந்தனால இப்படி இவருக்காக ஓடுறது ஓடியாடுறதெல்லாம் செஞ்சு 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 இப்போ கலியுக தெய்வம் வந்து முருகர்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம். சூப்பர். அவ்வளோதான். கலியுகர் கந்தன் தான் அவரு.
எங்கே திரும்பினாலும் முருகர் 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 முருகர். அப்போ நமக்கு அவ்வளோ ஈடுபாடு வரல. சரி, இந்த முருகர்கிட்ட எப்படி போனேன் அப்படின்னா எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நீங்கள் வந்து முருகர்கிட்ட கேட்டுக்கோங்க. வேலை திடீர்னு ஒரு வேலை வந்து இது பாட்டுக்கு கண்டினியூ ஆகும்னு நம்ம ஒரு கற்பனையில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு அந்த வேலை இல்லைன்னு ஒரு இன்னையோடு இந்த வேலை முடியுதுன்னு ஒன்று என்னால் தாங்கவே முடியல.
ம்.
அதை உட்காந்து நினச்சி அழ ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அங்கே இருந்த ப்ரொடக்ஷன் அம்மா ஒரு அம்மா, எங்கள் அத்தை வந்து ரெட்ஹில்ஸில் இருக்காங்க.
ஆ, ஆ.
அவங்க தான் எப்போ பார்த்தாலும் நான் இங்கே இருக்குடா ஒரு சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு சரிங்க அத்தை விபூதி கொடுப்பாங்க வச்சுப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன், அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அப்போ அவங்க எல்லாருமே சொன்னோடனே என்னடா இது முருகரை பற்றி இப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க, சரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு.
போய் பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் டைரக்டர் சாந்தின்னு, அவங்க வந்து எனக்கு அம்மா எனக்கு வந்து நான் இருக்கிற வீடே வாடகைக்கு இருக்கிற அந்த வீட்டையே வாங்கிட்டாலும் நல்லாயிருக்கும் போல இருக்குது, ஆனால் எங்கள் ஓனர் கொடுக்க மாட்டேன்றார், காலி மட்டும் பண்ண சொல்கிறாரு.
ம். ம்.
நான் சொன்னேன், இந்த சிறுவாபுரி முருகன்கிட்ட வீடெல்லாம் கேட்டால் கிடைக்குமாமே, நீங்கள் ட்ரை பண்ணி பாரம்மா. அது ஏன்னா ஆனால் ஏதோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போகணுமா.
ஐயோ! சத்தியமா நான் அத வச்சு 4 வீடு வாங்கிட்டேன்.
ஆ நல்லா இருங்கம்மா நல்லா இருங்கம்மா நல்லா இருங்க
நானே சாட்சி அதுக்கு. சும்மா போயிட்டு கல் எடுத்து வச்சு 4 வீடு. போனாலே குடுப்பாரு அவரு.
கொடுப்பாரு. நான் அந்த பொண்ணுக்கு சொன்னேம்மா சாந்திக்கு. இவங்க போனாங்க, எங்கள் அசிஸ்டண்ட்டை கூட்டிகிட்டு நாகராஜை கூட்டிகிட்டு அவங்க போனாங்க. போய் ஒரு வாரம் போனாங்க. ரெண்டாவது வாரம் இப்போ மூணாவது வாரம் அந்த வீட்டு ஓனரு இந்த வீட்டை நீங்களே வாங்கிக்கோங்க, எப்படியாவது லோன் போட்டு வாங்குங்கன்னு சொல்லி அந்த வீட்டை வாங்கிட்டாங்க அவங்க.
ஆஹா! ஆ. ம், ம்.
இது எல்லாமே ஒரு 3 வாரத்துக்குள்ளார நடக்குது. இப்போ இந்த நேரம் பார்த்து நமக்கு வேலை இல்லை சொன்னோன்னே எல்லாருக்கும் சொன்னோம், அந்த மாதிரி நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு சிறுவாபுரிக்கு கிளம்புறேன். நான் என் தங்கச்சியை வேற கூட்டிகிட்டு நான் கார் ஏறி உட்காந்து கேட்டுக்கிட்ட வந்தோன்னே மழை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓ!
பரவாயில்ல, ஆனால் பின்னாடி போகக்கூடாது, போயே தீர்றது, இந்த முருகரை பார்த்தே தீர்றதுன்னு போயிட்டேன்.
போக்கூடாது.
போனால் ஒரு ஈ காக்கா இல்லை. அந்த ஊர் தலைவர் சேகர் மட்டும்தான் அந்த கோயிலில் இருக்கார்.
ம்.
ஒரு குருக்கள் அப்படி நின்று பார்த்துன்னு இருக்கிறாரு. இந்த மழையில் யார் வரப்போகிறாங்க?
<laughs>
இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், அந்த லட்சணத்தில் போகிறேன் நான், எங்கேயோ பார்த்த மாதிரி.
<laughs>
இவங்க டிவிலெல்லாம் வருவீங்களா? ஆமாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. யாருமே இல்லை. முருகரை பார்த்தது தான்மா, மழை பெய்தோ இல்லையோ நான் பெய்கிறேன்.
ஆஹா!
அப்படியே அழுக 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 ஒன்றுமே கேட்க தோணலை.
அவ்வளோதான்.
என்னை மன்னிச்சுடு மன்னிச்சிடு மன்னிச்சிடு, நான் பேசுனது தப்பு தான், சின்ன பையனெல்லாம் உங்களை பேசிட்டேன், அது தப்பு தப்புன்னு அழுதுட்டு வெளியில் வந்தால் அவர் தான் ஆதி முருகர்னு பின்னாடி இருக்கார்.
<laughs> பின்னாடி இருக்கு.
அவர்கிட்ட போய் அழுகுறேன். மாலைங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும். நான் சொன்னேன், இவ்வளோ மாலை எங்கெங்கே எடுத்துன்னு போகிறது? இல்லைம்மா அங்கே டிக்கியில் வைக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த மழையிலேயே மாலைங்களெல்லாம் டிக்கியில் வைக்கிறாங்க. அங்கேருந்து வந்தோடனே இது வந்து மரகத மயில், அவ அதை பிடிச்சிக்கிட்டு மழையில் நனைகிறேன்.
மயில் இருக்கு. ம்.
அந்த ஊர் தலைவர் கொடை எடுத்துன்னு வந்து நிற்கிறாரு. நான் அந்த மயிலை பிடிச்சிட்டு அழுகுறேன், மயிலை பிடிச்சிக்கிட்டு அழுகுறேன் நான்.
அந்த அதுக்கு சுற்றி இந்த கம்பி போட்டிருப்பாங்க, அதை திறந்து விட்டோன்னு போய் பிடிச்சிட்டு ஓன்னு அழுகுறேன்.
திறந்து விட்டு புடிச்சிருங்க.
வேறு ஒன்றுமே சொல்லணுமா. அப்புறம் முருகா வந்துட்டேன் உன்னை பார்க்குறதுக்கு, என்னை எப்படியாவது சேஃபாக வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க, இப்போதைக்கு வீட்டுக்கு போனால் போதும்.
வேற எதுவும் வேணாம். இப்போதைக்கு மலையில விட்டுரு. ம்.
ஏன்னா அது ரொம்ப தூரம் நம்ம வீட்டிலேருந்து. வந்து நல்லபடியாக வீடு சேர்ந்தாச்சுமா. வேலையே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு உட்காந்துருக்கும் போது தெலுங்கு படம் நடிக்கிறதுக்கு எனக்கு கால் வருது.
ஆ.
நான் இல்லைங்க எனக்கு தெலுங்கெல்லாம் பேச வராது. இல்லை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நாங்கள் இங்கிலீஷில் எழுதி தரோம், தமிழில். எனக்கு யூஸ்வலாக ஒருத்தர் அங்கே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி, விஜயகுமார்னு ஒரு டைரக்டர்.
ம், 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 ம்.
சார் நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி கேட்குறாங்க, எனக்கு பிடிக்கல, வர்றதுக்கு பிடிக்கல. இல்லை இல்லைம்மா நல்ல கம்பெனி, அந்த மாதிரி கம்பெனிக்கு சான்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம், நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன். சரின்னு லாஸ்ட்டு ஃப்ளைட்டில் 12 மணி ஃப்ளைட்டில் கிளம்பி போகிறேன். மறுநாள் காலையில் ஷூட்டிங். அங்கே போனோம்மா, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் அந்த படம் முடிச்சு இன்னொரு படம் முடிச்சு.
ஆஹா! சூப்பர். ம்.
எப்படி பாருங்க அவர்.
அதான்.
அதுக்கப்புறம் எப்படிம்மா நம்ம விடுவோம்?
விடுவோமா?
இல்லை வேலையே இல்லை, திடீர்னு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்த நேரத்தில் அந்த முருகன் காட்டின வழி எவ்வளோ பெரிய வழி, எவ்வளோ பெரிய வாழ்க்கை.
இல்ல.
அதுக்கப்புறம் வந்தவொடனே கார்த்திகை தீபம்னு ஒரு சீரியலில் சும்மா கெஸ்ட் ரோல் மாதிரி வாங்கினாங்க.
ம்.
சரி வேலை வேணும் நமக்கு, ஓகேன்னு. ஆனால் அந்த முருகனுடைய செயல் அதில் மெயின் கேரக்டரில் டெவலப் ஆயிடுச்சு.
சூப்பர்மா. ஆ.
அது எல்லாமே அவரோட செயல். அதுக்கப்புறம் லைனாக குட்டி குட்டியாக படங்கள் வந்தது. தக் லைஃப் வந்தது.
ஆ.
தக் லைஃப்பில் நடிக்க தக் லைஃப் வந்தது.
மாஸ்க் காட்டியிருக்கீங்க. ஆ.
அப்புறம் வந்து இப்போ இட்லி கடைன்னு சொல்லிட்டு தனுஷ் சார் படம். இப்படி படங்கள் வேலை எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் வித்யா பார்க்க வரணுன்னா கூட திடீர்னு ஷூட்டிங் வச்சிடுறாங்க.
ம். ஷூட்.
அதை தான் நான் சொன்னேன், ஐயோ வித்யாவோட பேச வரலான முதல்ல என்ன ராசிப்பா அந்த பொண்ணு எனக்கு வேலையை கொடுத்துருது, நான் வேலைக்கு ஓடி போகிறேன், உங்களுக்கு வரமாட்டேன்.
<laughs>
அந்த அளவுக்கு அவர் என்னை அழகாக கொண்டு போகிறார். இன்றைக்கி நான் இங்கே வந்து உட்காந்து வித்யா எதிர்க்க பேசுகிறேன்னா நான் பேசலை, அவர் பேசுகிறார்.
அவன் பேச வைக்கிறான்.